ஆனால் என்ன கொடுப்பார்? நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதை கொடுப்பார் இங்கே உள்ள இறைவன். ரிஷபத்தினுடைய பார்வையும் அம்சமும் தனி சிறப்பு. பிரதோஷ காலம் இந்த கோவிலுக்கு முக்கியம். பிரதோஷ காலத்தில் இங்கே வந்து தரிசனம் பண்ணி யாராக இருந்தாலும், என்ன குறையாக இருந்தாலும், என்ன மனசில் கவலையாக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும் தரிசனம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி இந்த காட்டாத்தி தலவிருட்சத்தில் ரெண்டு இலையை எடுத்து சாப்பிட்டு தொடர்ந்து சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்லை என்ன மனதில் பிரார்த்தனையோ அந்த இலையை ரெண்டு சாப்பிட்டு மனதில் பிரார்த்தனை பண்ணி, இறைவா எனக்கு நல்ல காலம் பிறக்கணும், குழந்தை பிறக்கணும், கல்யாணம் வரணும், இப்படி என்னென்ன குறைகள் உண்டோ அதை சொன்னால் அந்த காரியம் விரைவாக உங்களுக்கு நற்காலம் ஏற்படும். இது நடந்துட்டு இருக்கு. ஸ்தலவிருட்சம் வகை இரண்டு எண்ணிக்கை ஆறு, முப்புறமும் நதி சூழ்ந்தது ஒன்று, ரிஷபதேவர் பூஜித்தது ஒன்று, குண்டையூர் கிழாருக்காக நெல் பெற்றது மலையே ஒன்று. இந்த ஆலயத்திற்கு ஈடு இணை நிகர் சொல்வதற்கு வேற இந்த கோவில். தீபதே ரகர மகாதேவா. திருக்கோளை சமீபமாக வடக்கே அமைந்திருக்கும் அற்புத ஸ்தலம் குண்டையூரை பற்றி ஆதிபூர்வமாக விளக்கங்களை சொல்ல இப்பொழுது முன்வந்துள்ளேன். சுவாமியின் பெயர் ரிஷபபுரீஸ்வரர், அம்மை மங்களாம்பிகை. ரிஷபத்தின் கொண்டையை சின்னமாக கொண்டு குண்டையூர் என வழங்கப்படுகிறது. இந்த ஆலயமானது வடக்கே சேதநதி என்ற வெள்ளையாறும், கிழக்கே சீராவட்டம் என்ற சிறு ஆறும், தெற்கே சந்திரணி என்ற நதியும், மூன்று நதியும் சூழ்ந்து நடுப்பே உள்ள அமைந்த இடம் திருக்குண்டையூர். தீபகற்பம் போல் அமைந்துள்ளது. அடுத்தபடியாக இந்த இடத்திலே ரிஷபதேவர் சிவபூஜை செய்ததாக வரலாறு. இந்த கோயிலுக்கு முக்கியமான விஷயம், இந்த கோயிலுக்கு, இந்த ஊருக்கு, இந்த கஷேத்திரத்துக்கு சிறப்பான நாள் பிரதோஷம். நந்தியினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். அப்படி ஒரு அம்சத்தோட அப்படி தலையை சாச்சிக்கிட்டு வாங்க, சௌரியமா இருக்கீங்களா, எப்போ வரீங்கன்னு கேட்குற மாதிரி இருக்கும் அந்த உருவம். அப்படி ஒரு சிறப்பான அம்சத்தோடு நந்திகேஸ்வரர் இருக்கிறதுனால பிரதோஷ காலம் இந்த கோயிலுக்கு முக்கியம். பிரதோஷ காலத்தில் இங்கே வந்து தரிசனம் பண்ணி யாராக இருந்தாலும், என்ன குறையாக இருந்தாலும், என்ன மனசில் கவலையாக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும் தரிசனம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி இந்த காட்டாத்தி தலவிருட்சத்தில் ரெண்டு இலையை எடுத்து சாப்பிட்டு தொடர்ந்து சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்லை என்ன மனதில் பிரார்த்தனையோ அந்த இலையை ரெண்டு சாப்பிட்டு மனதில் பிரார்த்தனை பண்ணி, இறைவா எனக்கு நல்ல காலம் பிறக்கணும், குழந்தை பிறக்கணும், கல்யாணம் வரணும், இப்படி என்னென்ன குறைகள் உண்டோ அதை சொன்னால் அந்த காரியம் விரைவாக உங்களுக்கு நற்காலம் ஏற்படும். இது நடந்துட்டு இருக்கு. முதல் தலம் தீபகற்பம், மூணு பக்கம் நதி. இரண்டாவது எங்கேயும் இல்லாத ஒரு அற்புதமாக வகை இரண்டு எண்ணிக்கை ஆறு ஸ்தலவிருட்சம். ரிஷபதேவர் பூஜித்தது கொண்டையை சின்னவாயிச்சு குண்டையூர். ரிஷபத்தினுடைய பார்வையும் அம்சமும் தனி சிறப்பு. மேலும் இங்கே ஆலயத்தில் முக்கியமாக எங்கேயும் விநாயகர் சிலை இருக்கும். இங்கே இருக்கிற விநாயகர் வலம்புரி, செம்மை நிறம், நான்கு கரத்திலும் கனி வகை, மா, பலா, வாழை, மாதுளை ஆகிய கனிகள் தான், ஆயுதமே கிடையாது. அப்படி ஒரு அற்புதமாக நிறைந்த இந்த ஆலயத்திற்கு ஈடு இணை நிகர் சொல்வதற்கு வேற இந்த கோவில் எத்தனையோ கோவில் இருக்கும்.
ஸ்தலவிருட்சம் வகை இரண்டு எண்ணிக்கை ஆறு, முப்புறமும் நதி சூழ்ந்தது ஒன்று, ரிஷபதேவர் பூஜித்தது ஒன்று, குண்டையூர் கிழாருக்காக நெல் பெற்றது மலையே ஒன்று. அடுத்து கடைசியாக ஒரு சாதாரண சிவபக்தர் ரிஷபபுரீஸ்வரர் சொக்கநாதர் கோளிலி எம்பெருமான் மூன்று சிவதரிசனம் கண்டு முக்தி அடைந்தார். அப்படின்னா அவருக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. இப்பேற்பட்ட புகழுக்கும் பெருமைக்கும் அற்புதத்துக்கும் நிறைந்த இந்த குண்டையூர் எல்லார் மனசுலையும் போகணும், எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும். கோவில் இருக்கும், குருக்கள் இருப்பார், தீவி கொடுப்பார், தேங்காய் முடி கொடுப்பார், சக்கரை பொங்கல் கொடுப்பார். இது விழாவில் எங்கேயும் பழக்கம். ஆனால் என்ன கொடுப்பார், நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதை கொடுப்பார் இங்கே உள்ள இறைவன். இவ்வூரில் வாழ்ந்த ஒரு சாதாரண சிவபக்தர், சைவ வேளாளர் குடும்பத்தினர், கிழார் என்ற நாமம் தவிர வேறு அவருக்கு எந்த பெயரும் இல்லை. கிழார் என்றால் மிராஸ்தார். அந்த கிழார் என்பவர் மதுரை மீனாட்சி சொக்கநாதரிடத்தில் அளவிலா பக்தி கொண்டு பிரதி நேரமும் ஈஸ்வரனுடைய தியானமும் மதுரை சொக்கநாதரை தரிசித்து வரும் பழக்கமும் நியமம் கொண்டு வாழ்ந்து வருகிறார். இப்படி சில காலம் வந்து அவருக்கு வயதான காலத்திலே ஒரு நாள் மதுரை நோக்கி பிரயாணம் செய்யும் போது மன்னார்குடி அருகே இருள்நோக்கி என்ற கிராமத்துக்கிட்ட செல்லும்போது இடி மின்னல் காற்று மழையோடு இறைவன் சோதிக்கிறார். அப்படி சோதனையிலும் அந்த கிழார் என்ற பக்தர் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது இவருடைய உறுதியையும் நம்பிக்கை கொண்டு இறைவன் சந்தோஷப்பட்டு எதிரே வயதான கிழவர் போல் வந்து, அப்பா நீ யார், எங்கே போகிற என்று கேட்க, ஐயா நான் மதுரை தரிசனத்துக்கு போகிறேன் அப்படி சொல்ல, இந்த மழையிலும் காற்றிலும் மதுரை சொக்கநாதன் அவனுக்கு காட்சி கொடுக்க போகிறான், நீ வாயா இந்த பக்கத்தில் தங்கி இருந்து மழை விட்ட பிறகு போகலான்னு கூப்பிட்றார். உனக்கு வீடு கிட்ட இருக்க, எனக்கு இறைவன் அழைக்க வேண்டிய இடம் நிறையா, அதனால நான் இந்த முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன்னு வந்துட்டு போய் தரிசனம் பண்ணி தான் திரும்புவேன் அப்படிங்கிறார். உடனே இறைவனுக்கு ரொம்ப சந்தோஷம், மனசில் உறுதியும் நம்பிக்கையும் பொடிவாத குணமும் பற்றி இறைவனுக்கு சந்தோஷம் தாங்களே அந்த இடத்துல காட்சி கொடுக்குறார். ரிஷபாரூடராக காட்சி கொடுத்தோன்னே இருட்டு மின்னல் காற்று எல்லாம் நின்று போடுது, ஒரே பிரகாசமாக இருக்குது. பக்தருக்கு ஒன்றும் சொல்றது ஒரே வெளிச்சமாக இருந்தோம். அண்ணாந்து பார்த்து சந்தோஷப்பட்டு, இறைவா நீ தான் சோதனை பண்ணியா தெரியலையே, நான் எதிர்த்து பேசிவிட்டேனே அப்படி இப்படி சொல்லி வருத்தப்படுறார். வேண்டவும், அப்பா உன்னுடைய பக்தியை நம்பிக்கை சோதனை பண்ண உனக்கு என்ன வர வேண்டும், எனக்கு சில காலம் இந்த மூலையில் இருக்கணும், அது முடிஞ்ச உடனே நான் என்னுடைய பதத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறேன், நீ என்னைக்கு வந்திருக்க, உன்னுடைய திருவடி நிழல் தவிர வேறு எதுவும் எனக்கு வேண்டாம், அதுக்காக தான் நான் அந்த அலைகிறேன் அப்படிங்கிறார். அதனால நீ வருத்தப்படாத, கொஞ்ச காலம் நீ பூலோகத்தில் இருக்கணும், அது முடிஞ்சு உன்னை நான் அழைச்சிக்கிறேன், நீ போ. அப்போ உன்னை தரிசனம் பண்ணாமல் நான் போய் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறார். நீ வருத்தப்படாதே, நீ இருக்கும் ஸ்தலமாகிய திருக்குண்டையூரின் ஆலயத்துள் உனக்கு காட்சி தரேன். அதில் இரண்டு ஆத்தியும் தீர்த்தக்கரையில் ஓத்தையும் இரண்டு வன்னியும் தீர்த்தக்கரையில் ஒன்னியும் நிற்க காண்பாய். ஆலயத்துக்குள் இருக்கிற ஒரு மரம் பூக்கும், ஒரு மரம் பூத்து காய்க்கும், போய் பார் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி இங்கே வந்து பார்க்கும்போது ஆலயத்துக்குள்ளே தென்பால் இருக்கிற மரம் சுவாமி பூக்கும் காய்க்காது, வடபால் இருக்கிற மரம் பூக்கும் காய்க்கும், மீனாட்சி இருக்கிறதா ஐதீகம். அதே மாதிரி மூன்று வன்னி, இந்த அறுபத்தெட்டு புயலில் ரெண்டு வன்னி மரம் விழுந்து பட்டு போச்சு, ஒரு வன்னி மரம் இருக்குது. காட்டாத்தி மரம் ரெண்டும் கோவில் உள்ள சன்னிதானத்தில் இருக்குது. இன்னும் ஒரு மூணாவது மரம் பூதமோடைன்னு சொல்லக்கூடிய ஆலயத்திற்கு தென்பால் ஒரு கிரகத்துக்கு வாசலில் இருக்குது இந்த மரம். அது இதெல்லாம் நான் குடியிருக்கேன். இந்த நிலையிலே அந்த சில காலம் எப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே இருக்குது ஒரு பக்தருக்கு ஒரு ஆசை, ஏதாவது தர்மம் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த காலத்தில் அன்னதானம் பண்ணுறார். அந்த அன்னதான கைங்கத்தில் போய் சேர்ந்து போகணும், தன்னால் முடிஞ்ச ஒரு கைரியத்தை சேர்த்து கொடுத்து அந்த அன்னதான பணியில் இவரும் பங்கு கூறுறார். அப்படி பங்கு கொண்டு சில காலம் வரும்போது நண்பர் சுந்தரருக்கும் கிழாருக்கும் நெருங்கிய நட்பு உண்டாயிடுது. இப்படி ஒரு பக்தன் கிடைச்சிருக்கானே அப்படின்னு. அப்படி இருக்கும்போது சுந்தரருடைய பெருமை உலகத்துக்கு எடுத்து காட்டணும், குண்டையூர் கிழாருடைய புகழும் அவருடைய பக்திக்கும் மோட்சம் கொடுக்கணும். இந்த ரெண்டையும் நடிச்சு ஈஸ்வரன் ஒரு மீண்டும் ஒரு சோதனை, எங்கேயும் பஞ்சம்ங்கிற நிலைமை கொடுத்துள்ளார். அப்படி பஞ்சம்ங்கிற நிலைமை கொடுத்தோன்னே இவர் ஐயோ சுந்தரபுரம் கொடுத்து கொடுக்க முடியும், இந்த வருஷம் அன்னதானத்துக்கு கைங்கரியம் பண்ண முடியலையேன்னு வருத்தப்படுறார். அங்கே சுந்தரர் திருவாரூரில் குண்டையூர்லேருந்து ஒரு கிழார் கொண்டு வந்து கொடுப்பார், எதுவும் கொடுக்கலையே, இந்த வருஷம் நெருங்கி போச்சே, என்ன பண்ணப்படுறதோ அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். ஆனால் மணிமுத்தா நதியில் பவுனை போட்டு பொன் கண் கமலாலயத்தில் எடுத்து கொடுன்னு கேட்டு வாங்கி கொண்ட சுந்தரர் குண்டையூர்லேருந்து வர வேண்டும்னு நினைக்க வேண்டியதில்லை. இருந்தாலும் சுந்தரருடைய ஒரு எண்ணத்தில் குண்டையூர் கிழாரின் நட்பு, குண்டையூருடைய பெருமை, குண்டையூர் கிழாரின் பக்தியினுடைய தன்மை உலகத்துக்கு தேடிங்கிறதுக்காக அவர் குண்டையூர்லேருந்து வல்லேன்னு குண்டையூர் கிழாரை பற்றி நினைக்கிறார். இருவர் உள்ளமும் ஒருவரை ஒருவர் நாடும்போது இறைவனுக்கு சந்தோஷம் உண்டாகி உடனே குண்டையூர் கிழார்கிட்ட உனக்காக சுந்தரருக்கு கொடுக்கறதுக்கு நெல் மலையாக குமிச்சிருக்கேன், நீ சுந்தரருக்கு கொடு அப்படின்னு சொல்லி கிழாருக்கும், அங்கே திருவாரூரில் சுந்தரருக்கு உனக்காக குண்டையூரில் நெல் கொடுத்துருக்கேன், நீ போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சுந்தரரிடம் சொல்ல, இங்கே கிழார் முழிச்சு பார்க்குறார். குண்டையூர் முழுக்க ஒரே நெல்மலையாக இருக்கு. ஆகா ஏளவம், ஆகா இவ்வளவு நெல்லை நம்ம எப்படி கொண்டு கொடுக்கணும், ஆள் வச்சு கொண்டு கொடுக்க முடியாது, அவர்கிட்ட கொடுத்துருவோம், அவரே எடுத்துகிட்டு போகட்டும் அப்படி அவர்கிட்ட சொல்கிறதுக்காக திருவாரூர் நோக்கி போகிறார். அங்கே இரவு கனவில் கண்ட இறைவன் சொன்ன வாக்குப்படி திரு குண்டையூர் நோக்கி வருகிறார். இருவரும் வந்து சந்திக்கிற இடம் வெள்ளையாற்றைக்கும் வடபுறம் சுந்தரபாண்டியம் என்கிற பெயரோடு ஒரு கிராமம். அந்த இடத்துல சந்திச்சார். சந்திச்சு இங்கே அழைச்சிட்டு வந்து நெல்லைப்பாளைய பார்த்தோன்னு சுந்தரருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நம்ம விட பெரிய பக்தனா இருப்பான், நம்ம விட பெரிய ஆளாக இருக்கானே. கொடுத்த இடத்தில் ஆள் கேட்பது பெருந்தன்மை அல்ல. கொடுத்த இடத்தில் ஆள் கேட்டு அவர் கொடுக்க முடியலையடா, அந்த கொடுத்த பொருளுக்கோ கொடுத்த ஒரு நம்பருக்கோ ஒரு பவர் இல்லை, பக்தி இல்லை அப்படிங்கிறது. இருவர் மனமும் நோகக்கூடாது, குண்டையூருக்கும் ஒரு பங்கு வரக்கூடாது என்கின்ற ஒரு மனசிலும், மேலும் இறைவனுடைய எள்ளும் சுந்தரர் திருக்கோவிலை வரணும், அவர் வாய் பாடணும் அப்படிங்கிற கட்டளை. அதனால பக்கத்தில் உள்ள திருக்கோவிலைக்கு போகிறார். ஏன்னா முதல் முதல் பூலோகத்தில் சிவலோகம் சிவபெருமான் அபதி ஆஸ்தானமாக அமைக்கப்பட்ட இடம் திருக்கோளை தான்.
அந்த திருக்குவளையில் போய் இறைவனை பார்த்து பாடி, நீலநந்தடியுமை நித்தலும் கைதொழுவேன், வாழன கண்படவாள் அவள் வாடி வருந்தாமே, கோளிலி எம்பெருமான் குண்டையூர் சிலை நெல்லு பெற்றேன், ஆளிலே எம்பெருமான் அவை அட்டித்தரப்பணியே என்ற பாடலை பாடி பத்து பாடல் பாடின உடனே இறைவனுக்கு சந்தோஷம். சுந்தரா, நீ பயப்படாதே, நீ கோ ஆரூர் போ, நெல்லை நான் திருவாரூர் சேர்த்துறேன் பூதகணங்களை விட்டு அப்படின்னு சொல்லி சுந்தரர் அறிவிச்சுட்டு இரவு ரிஷபாரூடராக உமையவள் சகிதம் பூதகணங்கள் சூழ குண்டையூர் எழுந்தருளி வந்து முதலில் கிழாருக்கு காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து அவரை திருவடியில் சேர்த்துக்கிறார். அடுத்து பூதங்களை கூப்பிட்டு நீங்கள் நெல்லை திருவாரூர் சுந்தரர் மாளிகையில் கொண்டு சேருங்கோ அப்படின்னு உத்தரவு கொடுத்து ஆரம்பித்து இறைவன் அந்த காட்சியை கொடுக்கிறார். இது இந்த இடம் திருக்குண்டையூர். அப்படி ஒரு பெருமையும் புகழும் மேன்மையும் மிக்கது. அடுத்து இந்த கோவிலுக்கு சிறப்பு திருவிழா மாசி மகம் நெல் மகோத்சவம். இந்த பூத நெல் அள்ளுங்களை அந்த சுந்தரருக்கு கொடுத்த அந்த விழாவானது மாசி மகத்திலே மகத்தன்னைக்கு தீர்த்தம், மறுநாள் பூரம் நெல் அள்ளுதல், உத்திரம் திருவாரூரில் கொண்டு சேர்த்தல், அஸ்தம் துஜாரோகணம் திருவாரூர் பங்குனி உத்திரத்துக்கு. ஆக இந்த தொடர்ந்து நடக்கக்கூடிய உத்திரத்தில் மகம் பூரம் உத்திரம் அஸ்தம் இந்த நான்கு நட்சத்திரத்தில் அந்த உற்சவம் ஆரம்பித்து திருக்குவளை, குண்டையூர், திருவாரூர் ஆக மூன்று ஊருக்கு சேர்ந்து நடக்கக்கூடிய இந்த திருவிழா மிகப்பெரிய திருவிழா. நெல் திருவிழான்னு பேர். பூதங்கள் நெல் அள்ளுங்கிற ஒரு காட்சியெல்லாம் இப்போ நான் இந்த ஆலயத்துக்கு வந்த பிறகு அந்த நிகழ்ச்சியே ஒரு தத்ரூபமாக பூதங்கள்லாம் நெல் அள்ளுறாப்புல அந்த வேஷம் போட்டு அந்த ஐதீக முறைப்படி அந்த சுவாமி புறப்பட்டு வரும்போது பூதங்களோடு வந்து நெல் அள்ளுறது அந்த சிறப்பான உற்சவத்தை அடியே நான் இறைவன் விட்ட கட்டளைப்படி பக்திக்கு நான் ஒரு சின்ன தூள். இந்த குண்டூர் கிழார் எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி, ஆனால் வசதி இல்லைங்கிட்ட இருந்தாலும் மனசு இருக்குது. அந்த மனசோடு இந்த ஆண்டவனை தொண்டு செஞ்சு இன்றைக்கும் பூஜை பண்ணி படி படி பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஆலயத்தை பூஜை பணி செய்யும் அடியேன் அகஸ்தீஸ்வர குருக்கள். இருபத்தி ரெண்டாவது வயசில் இந்த ஊருக்கு இறைவன் பணியை ஏற்று நடத்தி இன்று எண்பத்தெட்டாவது வயசிலும் இந்த ஆண்டவனுடைய தொண்டே பெருசு. சொத்து சுகம் இல்லை, எந்த இதுவும் கிடையாது. ஆழம் துண்டு அவன் கொடுக்குற படி இதில் கொண்டு காலத்தை ஓடிட்டு இருக்கேன். இரண்டாவது, இந்த கோவிலில் ரெண்டு கால பூஜை, அர்த்த ஜாமம் கிடையாது. காலையில் ஏழுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே பூஜை பண்ணிவிடுவேன். ஒரு வேறு கனக பிள்ளையும் நானும் தான். அந்த ரெண்டு பேர் இருக்கிறதுனால நாங்கள் வெடியார்களாக வந்தால் எப்போ வந்தாலும் கதவு திறக்கலாம். சாயந்தரத்தில் ஆறு மணி வரைக்கும் சாயந்தரம் சாயந்தரம் காலம் ரெண்டே காலம், அர்த்த ஜாமம் கிடையாது.